வாக்காளர் தீவிர திருத்தல் பணிகளை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் வாக்காளர் தீவிர திருத்தல் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளில் வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் பணிகள் முறையாக நடைபெறவில்லை என்று தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வாக்காளர் தீவிர திருத்தல் பணிகளை திரும்பப் பெற வலியுறுத்தி மயிலாடுதுறையில் தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கோபிநாத் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்று தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
ஏமாளி என்று இன்னமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை அது என்ன காரணம் தெரியுங்களா? அது வந்து நாட்டை சீர்திருத்தம் பண்றது. அது காரணம் என்னென்றால் இந்த ஓட்டுகளை சிதைக்க வேண்டும், போக வேண்டும் என்றுதான் அவருடைய எண்ணம்.